ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் சற்று முன் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான தகவல்கள் வெளியிட்டிருக்காங்க. என்னன்றதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, தகுதி மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு 100% கிடைக்கும். ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே நிறைவடைந்து விட்டதுங்க. பாட வாரியாக அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக மதிப்பெண்கள் கூடுதலாக கிடைக்கும். ஃபைனலான சிவி செலெக்ஷன் லிஸ்ட்டும் நமக்கு வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோ தொகுப்பில் நாம் இப்பொழுது பார்க்கலாம். மக்களே, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் 75 மதிப்பெண்கள் இருந்தால் வேலை கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. தமிழ் தகுதி தேர்வில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிட்டாங்க, திருத்தமாக சொல்லிட்டேன் ஓப்பனாகவே. ஸோ இதில் நிறைய பேர் இப்படி தமிழ் தகுதி தேர்வில் தோல்வி அடைஞ்சதன் காரணமாக இந்த ஆண்டு மேக்ஸிமம் எலிஜிபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னாலே கம்யூனிட்டி வைஸாக அந்த மினிமம் எலிஜிபிலிட்டி இருந்தாலே நிச்சயமாக அவங்களுக்கு போஸ்டிங் போடுறதா தகவல் வந்திருக்கு. ஸோ அதனால் மினிமம் எலிஜிபிலிட்டி பிசி எம்பிசி அப்படின்னு பார்க்குறப்ப 75, எஸ்சி பார்க்குறப்ப 68, எஸ்சிஏ மற்றும் எஸ்டி அந்த கேட்டகரி பார்க்குறப்ப 60. இந்த மதிப்பெண்கள் இருந்தாலே போதும். மினிமம் எலிஜிபிலிட்டியில் இருந்தாலே உங்களுக்கு 100% முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் பணி நியமனம் கிடைத்துவிடும். முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியிட போகிறாங்க. ஸோ இப்போ பிஜிடிஆர்புடைய கட் ஆஃப் ஆஃப்டர் ஆன்சர் கீஸ்க்கு அப்புறம் ஒரு சின்ன அனாலிசிஸ் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ அந்த அனாலிசிஸ் பார்க்குறப்ப தமிழுக்கு 99, பிசி 95, எம்பிசி 90, எஸ்சி 85, எஸ்டி 80, பிடபிள்யூடி 75. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 98, பிசி 93, எம்பிசி 89, எஸ்சி 81, எஸ்டி 79, பிடபிள்யூடி 76. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 98, பிசி 92, எம்பிசி 85, எஸ்சி 82, எஸ்டி 80, பிடபிள்யூடி 77. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 100, பிசி 93, எம்பிசி 84, எஸ்சி 83, எஸ்டி 78, பிடபிள்யூடி 76. பாட்னியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 90, பிசி 90, எம்பிசி 87, எஸ்சி 83, எஸ்டி 80, பிடபிள்யூடி 76. அடுத்து ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 90, பிசி 90, எம்பிசி 86, எஸ்சி 83, 82, ST 79, PWD 78. அடுத்து காமர்ஸ் ஜென்ரல் 95, BC 95, MBC 89, ST மற்றும் SC 84, ST 77, PWD 75. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் 100, BC 94, MBC 85, SC 82, ST 79, PWD 76. அடுத்து ஃபிசிக்கல் டைரக்டர் ஜென்ரல் 95, BC 91, MBC 86, SC 83, ST 80, PWD 76. Political science general 96, BC 93, MBC 80, SC 84, ST 79, PWD 79. Geography அடுத்து ஜென்ரல் 98, BC 90, MBC 88, SC 82, ST 80, PWD 76. இந்த மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும் பட்சத்தில் நீங்கள் குரூப் 4ல் உடனடியாக சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயாராகி கொள்ளுங்கள். 100% உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் சற்று முன் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான தகவல்கள் வெளியிட்டிருக்காங்க. என்னன்றதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, தகுதி மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு 100% கிடைக்கும். ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே நிறைவடைந்து விட்டதுங்க. பாட வாரியாக அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக மதிப்பெண்கள் கூடுதலாக கிடைக்கும். ஃபைனலான சிவி செலெக்ஷன் லிஸ்ட்டும் நமக்கு வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோ தொகுப்பில் நாம் இப்பொழுது பார்க்கலாம். மக்களே, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் 75 மதிப்பெண்கள் இருந்தால் வேலை கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. தமிழ் தகுதி தேர்வில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிட்டாங்க, திருத்தமாக சொல்லிட்டேன் ஓப்பனாகவே. ஸோ இதில் நிறைய பேர் இப்படி தமிழ் தகுதி தேர்வில் தோல்வி அடைஞ்சதன் காரணமாக இந்த ஆண்டு மேக்ஸிமம் எலிஜிபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னாலே கம்யூனிட்டி வைஸாக அந்த மினிமம் எலிஜிபிலிட்டி இருந்தாலே நிச்சயமாக அவங்களுக்கு போஸ்டிங் போடுறதா தகவல் வந்திருக்கு. ஸோ அதனால் மினிமம் எலிஜிபிலிட்டி பிசி எம்பிசி அப்படின்னு பார்க்குறப்ப 75, எஸ்சி பார்க்குறப்ப 68, எஸ்சிஏ மற்றும் எஸ்டி அந்த கேட்டகரி பார்க்குறப்ப 60. இந்த மதிப்பெண்கள் இருந்தாலே போதும். மினிமம் எலிஜிபிலிட்டியில் இருந்தாலே உங்களுக்கு 100% முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் பணி நியமனம் கிடைத்துவிடும். முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியிட போகிறாங்க.
ஸோ இப்போ PGTRB cut off after answer கீஸ்க்கு அப்புறம் ஒரு சின்ன அனாலிசிஸ் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ அந்த அனாலிசிஸ் பார்க்குறப்ப தமிழுக்கு 99, BC 95, MBC 90, SC 85, ST 80, PWD 75. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 98, BC 93, MBC 89, SC 81, ST 79, PWD 76. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 98, BC 92, MBC 85, SC 82, ST 80, PWD 77. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 100, BC 93, MBC 84, SC 83, ST 78, PWD 76. பாட்னியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 90, BC 90, MBC 87, SC 83, ST 80, PWD 76. அடுத்து ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 90, BC 90, MBC 86, SC 83, 82, ST 79, PWD 78. அடுத்து காமர்ஸ் ஜென்ரல் 95, BC 95, MBC 89, ST மற்றும் SC 84, ST 77, PWD 75. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் 100, BC 94, MBC 85, SC 82, ST 79, PWD 76. அடுத்து ஃபிசிக்கல் டைரக்டர் ஜென்ரல் 95, BC 91, MBC 86, SC 83, ST 80, PWD 76. Political science general 96, BC 93, MBC 80, SC 84, ST 79, PWD 79. Geography அடுத்து ஜென்ரல் 98, BC 90, MBC 88, SC 82, ST 80, PWD 76. இந்த மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும் பட்சத்தில் நீங்கள் குரூப் 4ல் உடனடியாக சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயாராகி கொள்ளுங்கள். 100% உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.